இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நெத்திலி மீன் வடை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நெத்திலி மீன் வாங்கினா நம்ம குழம்பு வச்சுருப்போம், பொரிச்சிருப்போம். ஆனால் அந்த மாதிரி நெத்திலி வடை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து நெத்திலி மீனை எடுத்து நடு சென்டரில் இருக்க முள்ளை எடுத்துடலாம். ஆனால் இது வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மற்றபடி க்ளீன் பண்ணிட்டோன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நடு சென்டரில் இருக்க முள்ளை எல்லா மீன்ல இருந்தும் நம்ம எடுத்துடலாம். எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நடு சென்டரில் இருக்க முள்ளவெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு மீனை நல்லா கழுவியாச்சு. இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ அந்த மீனை அதில் சேர்த்துடலாம். நெத்திலி மீனை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப அரைச்சிடாதீங்க, களி மாதிரி ஆயிரும். சும்மா ஒரு பல்ஸ் விட்டால் போதும். இப்போ அரைச்ச மீன் பேஸ்ட்டை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது கூட ஒரு பல்லாரி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மல்லி இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதுவும் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடலை மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவு நான் மொறுமொறுப்புக்காக தான் சேர்க்குறேன். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருந்தா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் க கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு அந்த மீனோடைய நெடி இருக்காது. அதுக்கப்புறம் நான் வந்து மீன் அரைக்கும் போதும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு பத்தலைன்னா அந்த டைமில் நீங்கள் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணியே விடாமல் பிசைங்க. தண்ணி விட்டிங்கன்னா நல்லா களி மாதிரி ஆயிரும். நமக்கு மீனில் அரைச்ச அந்த ஈரப்பதமே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க, நமக்கு மீனில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தட்டி எடுத்த வடையை நம்ம வந்து நெ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வடையை தட்டி அதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வ பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் நல்லா வெந்து எடுத்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு இது மீன் நெடி அந்த அளவுக்கு அடிக்காது. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரம் மசாலாலாம் சேர்த்துருக்கறனால நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்ல மணமாக நல்லா தான் இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்தாச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ நல்ல பொன் இப்படி செவந்து வ வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயும் அந்தளவுக்கு இது குடிக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வெறும் ரசம் வச்சு இந்த வடையை நம்ம வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இல்லை சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வடை. இல்லை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். நமக்கு மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்துக்கும், மற்றபடி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வடை எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்து சாப்பிட்றதுக்கு. நல்ல மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக நல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் நெத்திலி மீன் வாங்கினீங்கன்னா ஒரு டைம் வடை பொரித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.